ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு விசையாய் உங்களை இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் மீண்டும் சந்திக்கிறோம். காலதாமதமானாலும் கர்த்தர் தமது சித்தத்தை நிறைவேற்றுகிறவர் என்பதை நாம் அறிந்து நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியதாக இருக்கிறோம். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வவல்லமுள்ள தேவன் மீண்டுமாய் ஒரு தொடர் செய்தியை உங்கள் மத்தியிலே அறிவிப்பதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் அடிமைக்கு உதவி செய்த அன்புக்காக நான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். கடந்த நாட்களிலே எஸ்தர் ராஜாத்தியினுடைய தாதிகளுடைய பணிகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு 7 தாதிகளை குறித்து நான் உங்களிடத்துல கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு பேசும்படியாய் உதவி செய்தார். அதைத் தொடர்ந்து யாபேசின் ஜெபம், அது ஒரு 5 தலைப்புகளிலே பேசும்படிக்கு கர்த்தர் உதவி செய்தார். இந்த நாளிலேயும் ஒரு விசேஷமான தலைப்பில் தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சர்வல்லமுள்ள தேவனுடைய சமூகத்தில் நாம் நம்மை அர்ப்பணித்து முதலாவது நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மீண்டும் ஒரு விசையாய் இந்த தொடர் செய்தியை அளிப்பதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்திருக்கிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு, விசுவாசிகளுக்கு, சபையாருக்கு, ஊழியக்காரர்களுக்கு இது மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை தேவரீர் அறிந்து உம்முடைய சித்தத்தின்படியே இந்த வார்த்தைகளை அறிவிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த நாளுடைய தலைப்பிலிருந்து ஆண்டவருடைய கரம் கூட இருந்து நடத்தி செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கானானிலே காணப்பட்ட 7 ஜாதிகளுடைய அர்த்தங்கள், அந்த ஜாதிகளுடைய பேருக்குண்டான அர்த்தங்கள், அவைகளை அழிக்காவிட்டால் ஒரு மனுஷன் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே கடந்து போக முடியாது என்கிற தலைப்புல இந்த நாளில் இந்த செய்தியை கொடுப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார்க்காய் நன்றி. தொடர்ந்து பரிசுத்தாவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் நாம் தொடர் செய்தியாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தலைப்பு கானான் தேசத்தில் இருந்த 7 ஜாதிகளும் அந்த 7 ஜாதிகளுடைய பெயர்களும் அதனுடைய அர்த்தங்களும் என்கிற தலைப்பிலே தொடர்ந்து நாம் செய்தியை கேட்கும்படியா இருக்கிறோம். இந்த ஜாதிகளை துரத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லியிருந்தார். உபாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1-6 வசனங்கள் வரைக்கும் வாசிப்போமானால் அதில் இருக்கிறதான மிக பிரதானமான காரியங்களை நம்ம வாசிக்கலாம்.
நீ சுதந்தரிக்க போகிற தேசத்தில்,
நீ சுதந்தரிக்க போகிற தேசத்தில்
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பொருந்த ஜாதிகளாகிய
உன் தேவனாகிய கர்த்தர் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர்
ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை
7 பலத்த ஜாதிகளை
உனக்கு முன்பாக துரத்தி
உனக்கு முன்பாக துரத்தி போர். ஆண்டவராகிய தேவன் தமது ஜனங்களை ஒரு தேசத்திற்கு நேராய் நடத்துகிறார். அந்த தேசத்திலே குடியிருக்கிற அந்த 7 ஜாதிகளையும் துரத்தி நீங்கள் அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இதனுடைய ஞான அர்த்தங்களை நாம் இன்றைக்கு நாம் பார்ப்பதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. உலகத்திலே காணப்பட்ட ஆசீர்வாதமான நாட்டை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சுதந்திரமாக கானான் தேசம் என்கிற தேசத்தை கொடுத்தார் என்பதை நாம் எல்லாரும் அறிவோம். அந்த கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்கு நீங்கள் போகும்போது, அந்த கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்க போகும்போது அந்த கானான் தேசத்தில் இருக்கிறதான ஜாதிகளை நீங்கள் துரத்தி விட வேண்டும், அவர்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ அவர்களை துரத்தி அவர்களை அழித்தால் தான் நீங்கள் அந்த தேசத்திலே குடியிருக்க முடியும். ஆகவே தேவ ஜனங்கள் அந்த ஜாதிகளை அழிக்க வேண்டும், அதற்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் அவர்களோடு கூட பேசினார். அதனுடைய ஞான அர்த்தங்களை நாம் இன்று நாளிலே ஜெபத்தோடு கூட நாம் கேட்பதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. பரம கானானை, பரலோக ராஜ்யமாகிய கானானை நாம் சுதந்திரிப்பதற்கு மீட்கப்பட்டதான ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற தேவ பிள்ளைகள் சகல துர்க்குணங்களும் வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டு ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதத்தோடு கூட நாம் கடந்து செல்ல வேண்டியதா இருக்கிறோம் பரம கானானாகிய பரலோகத்துக்குள்ள.
இந்த ஜாதிகளுடைய பேர்ல இருக்கிறதான அந்த அர்த்தத்தை நாம் சரியாய் நாம் புரிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையிலே அழித்து அதை நாம் சீர்குலைத்து போட்டு ஜெயித்து நாம் அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர வேண்டியதா இருக்கிறோம். அதை சுதந்திரிக்க வேண்டியதா இருக்கிறோம். ஆகவே சுதந்திரம் என்பது சும்மா வராது. ஆண்டவர் சொன்னார், நான் உங்களோடு கூட இருப்பேன், நீங்கள் யுத்தம் செய்துதான் அதை சுதந்திரிக்க வேண்டும். ஆகவே இன்னைக்கு ஆவிக்குரிய யுத்தம் என்பது இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு கேலி கூத்தாய் போய்விட்டது. ஒரு காலத்துல நான் ரட்சிக்கப்பட்ட அந்த நாட்களிலே 55 ஆண்டுகளுக்கு முன்பாகலாம் தேவ ஊழியர்களை பார்க்கும் போதே விசுவாசிகளுக்கு ஒரு நடுக்கம் உண்டாகும். அவருடைய வார்த்தைகள் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு அவ்வளவு சந்தோஷப்படுவோம், பயப்படுவோம். ஆனால் இன்றைக்கு எப்படியெல்லாம் இல்லாமல் போனது. ஆனாலும் இந்த வார்த்தைகளை அறிவிப்பதற்கு கர்த்தருடைய ஆவியான அடிமையினுடைய இருதயத்தில் ஏவினதுனால இதற்காக இந்த காரியத்தை செயல்படுத்துவதற்காக கர்த்தருடைய ஆவியான நமக்கு உதவி செய்திருக்கிறார். முதல் ஜாதியுடைய பெயர் ஏத்தியர். ஏத்தியர் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் பயப்படுகிறவர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த பயப்படுகிறவர்கள் என்கிற இந்த அர்த்தத்தை உடைய காரியம் நம்ம வாழ்க்கையில வந்துவிட்டது என்று சொன்னால் மெய்யாகவே நாம் ஒன்றை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. பயமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆவிக்குரிய வாழ்க்கையில பயம் இருக்கக்கூடாது, பயப்படுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. உபாகமம் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமையானால், உபாகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
பின்னும் அதிபதிகள் ஜனங்களுடனே பேசி, பயங்காளியும் திடனற்றவனுமாயிருக்கிறவன் எவனோ அவன் தன் சகோதரனின் இருதயத்தை தன் இருதயத்தை போல கரைந்து போக பண்ணாதபடிக்கு தன் வீட்டுக்கு திரும்பி போக கடவன் என்று சொல்ல வேண்டும்.
இந்த வார்த்தையை நியாயாதிபதியின் புஸ்தகத்துல கிதியோனுடைய வாழ்க்கையில அதை நிறைவேற்றுகிறது. நியாயாதிபதி புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 3-16 வரைக்கும் வாசிப்போமானால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பயம் உள்ளவன் திகில் உள்ளவன் யாரோ அவன் இந்த இடத்தை விட்டு ஓடி போக கடவன். யுத்தத்துக்கு போறவங்க தான், யுத்தத்துக்கெல்லாம் போனாங்க. ஆனா யுத்தத்துல அந்த பயத்தோடு இருக்கிறவர்கள் ஓடிப்போங்க அப்படின்னு சொன்ன வசனத்தை அங்க சொன்ன மாத்திரத்துல ஒரு கூட்டம் திரள் கூட்டம் ஓடி போயிட்டாங்க. என்ன பயம், பயம், பயம் என்கிற ஒன்றை நாம் அழித்து தான் தேவ ராஜ்யத்திற்கு நேராய் நாம் கடந்து போக வேண்டியதா இருக்கிறோம்.
தேவனுக்கு பயப்பட வேண்டும். உலகத்திற்கும் பிசாசுக்கும் அரச காரியங்களுக்கெல்லாம் நாம் அழித்து விடாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் தாமே நமக்கு பயம் இல்லாத ஒரு ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏனென்றால் பயம் வேதனை உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல பயம் வேதனை உள்ளது. ஆகவே பயப்படுகிற ஒரு மனுஷன் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாது. ஆகவே இந்த ஏத்தியனாகிய அந்த நிலைமையை அழித்து விட வேண்டும். பயம் என்கிற ஒரு ஆவியை அழிச்சிடணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளிலே மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமையானால்,
ஆத்துமாவை கொல்ல
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம்.
வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு பயப்படுங்கள்.
ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு நீங்கள் பயப்பட வேண்டும். இன்றைக்கு மனுஷன் பணத்துக்கு பயப்படுகிறான், அதிகாரத்திற்கு பயப்படுகிறான். அதிகாரத்திற்கு பயப்பட வேண்டும் இல்லை, நாம கீழ்ப்படிந்தால் அது பாட்டு ஆட்டோமேட்டிக்கா போயிட்டே இருக்கு. ஒரு மனுஷன் நம்மை அடிமைப்படுத்த நினைக்கிற அடிமைக்கு பயப்படுகிறான், அடிமைப்படுத்துகிறான். ஆகவே சரீரத்தை கொல்லுபவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏத்தியன் என்கிற இந்த பயம் உள்ள ஆவி நமக்குள்ளே இராதபடிக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டியதா இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏனென்றால் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், பயப்படுகிறவர்களும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். பயமில்லாத ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதிலே நமக்கு தேவ பயம்தான் தேவையே ஒழிய உலக பயம் தேவையில்லை. சத்துருக்களை குறித்த பயம் தேவையில்லை. சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவதாக ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே சத்துருக்களுக்கு முன்பாக சத்துருக்களுக்கு நாம் பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பயம் சத்துருவாகிய பிசாசுக்கு மிகுந்த சாதகமாய் மாறிவிடுகிறது. அதனால அவன் எப்பொழுது பார்த்தாலும் பயப்படுத்தி கொண்டே இருக்கிறான்.
எங்கு போனாலும் பயம். வாகனத்துல போனால் பயம், வாகனத்துல போனால் பயம், யாராவது ஒருவர் எதிர்த்து வந்து விட்டால் பயம், பலவிதமான பயங்கள். ஆகவே பயத்தை அழித்து தான் நாம் தேவ ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்கிறவர்களா இருக்கிறோம். பயத்தின் ஆவி அழிக்கப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும், வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள்.
ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நாம் எல்லாவற்றையும் பரலோகத்தினுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டியவர்கள் நாம். அப்ப நம்ம ஜெயம் எடுக்கணும். இந்த பூமியில இந்த பயம் என்கிற ஒரு ஆயுதம் நம்மை தாக்கி கொண்டு எப்பொழுதும் நம்மை அழிக்க நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த பயப்படுகிற இந்த அனுபவம், இந்த ஏத்தியர்களை அழிக்க வேண்டும். ஏத்தியர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள். ஆகவே வாசிங்க.
நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான்.
அப்போ ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம். அந்த ராஜ்யத்தில் போவதற்கு நாம் பயம் இல்லாதவர்களாய் காணப்பட வேண்டும்.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். ஆக ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற வார்த்தை நல்லா கவனிங்க. நம்ம பயப்பட்டால் இரண்டாம் மரணமாகிய, பயப்படாதே வாழ முடியுமாய்யா அப்படின்னா ஆண்டவர் தான் சொல்றாரு, பயப்படாதே, பயம் வரும், ஆனால் அந்த பயத்திற்கு நடுவுல கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற தைரியம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே கடந்து போன போது, விசேஷமாக அந்த கடல்ல கடல் பயணம் போன போது காற்றும் கடலும் பயங்கரமாய் அடிக்கிறது. அதற்கு நடுவுல ஆண்டவராகிய தேவனை எழுப்புகிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுந்த உடனே பயப்படாதிருங்கள் என்றார். காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டினார். ஏன்னா நாம் அவரோடு கூட இருக்கிறோம், நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயம் என்கிற ஒரு வார்த்தை நம்மை அழிவுக்கு நேராய் கொண்டு போகும். ஆகவே அதை நாம் அழிப்பதற்கு பயத்தை ஜெயித்த தேவன் நோடு கூட இருந்து நாம் ஜெயிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இந்த ஏத்தியர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், ஏத்தியர்கள் நிர்மூலமாக்கப்பட வேண்டியவர்கள், ஏத்தியர்கள் சங்கரிக்கப்பட வேண்டியவர்கள். ஆகவே இந்த ஏத்தியர்களை சங்கரிப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த பயத்தின் ஆவியை நாம் எடுத்துவிட்டு பலமும் அன்பும் உள்ள தெளிந்த ஆவியானவரை நாம் பற்றிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏத்தியர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்று சொல்லி பிதாவாகிய தேவனே நீங்க தம்முடைய ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னீங்க. ஆக பயம் என்கிற ஒரு ஆவி அழிக்கப்பட வேண்டும். தொட்டதற்கெல்லாம் ஒரு பயப்பட்டு ஆண்டவரே ஒரு மனுஷனை பயத்தின் ஆவியினாலே நிரப்பி இன்றைக்கு சாத்தான் உலகம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே தேவ ஜனங்கள் பயப்படாதபடி தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் ஜெயமெடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றி விடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இவன் அழிக்கப்பட வேண்டும். அழித்தால் தான் கானானுக்குள்ளே நாங்கள் ஜீவிக்க முடியும். ஆகவே தகப்பனே, இந்த ஆண்டவரே ஏத்தியனை அழிப்பீராக. பயத்தின் ஆவி ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையை விட்டும் அழிந்து போவதாக. கடனை குறித்த ஒரு பயம், வியாதியை குறித்த ஒரு பயம், சூழ்நிலைகளை குறித்த ஒரு பயம் தேவ பிள்ளைகளை தாக்கி அழித்து விடாதபடிக்கு கர்த்தாவே நீர் பாதுகாக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்ற வார்த்தை அவர்களுக்கு முன்பாக கடந்து வரட்டும். ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் பிசாசை ஜெயித்தார்கள் என்ற வசனம் அவர்களுக்கு முன்பாக கடந்து வரட்டும். ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகள் பயம் இல்லாதவர்களாய் வாழ்ந்து தேவராஜ்யத்தை சுதந்திரிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சகர் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த செய்தியிலே நாம் சந்திப்போம். ஆமென்.